ஓம் நம சிவாய, ஆதிசக்தியே நம. வணக்கம். அறிவோம் ஆமானுஷ்யம் சேனலில் ஆன்மீக அன்பர்களை வரவேற்கிறோம். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, இன்றைக்கி பார்க்குற டைட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா காதல் vasiyam அப்படிங்கிற டைட்டிலில் பார்க்குறோம். ஆன்மீக அன்பர்களே, அதாவது நிறைய இளைஞர்கள் இளைஞிகள் யாராகவே இருக்கட்டும், அதாவது ஒரு பையனை காதல் செய்யும்போது, அதாவது மனசுக்கு பிடிச்சவனோட பழகும்போது நீங்கள் யார்கிட்டையுமே கேட்குறதில்ல, யாருக்கிட்டையுமே சொல்கிறதில்ல. பெற்றவங்கள்ட்ட கேட்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட மட்டும் டிஸ்கஸ் பண்ணுறீங்க. ஆனால் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் பிரிஞ்சிட்டாங்க, இவங்க நாங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருப்பி அவங்க என்னோட காண்டாக்ட்லேயே இல்லை, பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் உங்களெல்லாம் இழந்ததுக்கப்புறம் சொல்கிற விஷயத்த நீங்கள் உங்களை இழக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களை மாதிரி ஒரு குருமார்கிட்ட கேட்கலாம். அம்மா இல்லை உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம். உங்கள் பெற்றவங்கள்ட்ட என்ன சொல்லி கேட்கலாம்? பேரண்ட்ஸுக்கிட்ட என்ன சொல்லி கேட்கலான்னா, அம்மா இந்த மாதிரி ஒரு பையன் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு, அப்ரோச் பண்ணியிருக்காரு, இவரை நான் வந்து எனக்கும் பிடிச்சிருக்கு, நான் வந்து திருமணம் பண்ணலாமா என்ன ஏது அப்படின்னு நீங்கள் உங்கள் குடும்பத்தார்கிட்ட கேட்கலாம். அல்லது குடும்பத்தார் வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு சரி அவங்கள வந்து நம்ம ஒரு குருமார்கள்ட்ட கேட்டு நல்ல பையனாக இருந்தால் கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணி பண்ணாக்க அந்த விஷயமானது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்த ஒரு விஷயம், இல்லை நீங்கள் இப்போ எப்படி உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், பாதிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் எங்களை நீங்கள் தேடி இந்த மாதிரி நாங்கள் ஒன்று சேரலாமான்னு கேட்குறவங்க அவங்கள்ட்ட உங்களை நீங்கள் முழுசாக ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே அவங்க வாழ்க்கையில் எல்லாமே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே என்ன இருக்குமோ அத்தனையுமே முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த மாதிரி ஆளுகளுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒன்று சேரணும், எங்களுக்கு பூஜை பண்ணி ஒன்று சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி உங்களை நீங்கள் இழக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் ஒரு பெண்ணோடையோ ஆணோடையோ அவங்கள நம்பி நீங்கள் எல்லா விஷயத்துலையும் இடம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களை மாதிரி ஒரு ஆளுக்கிட்ட, சுவாமி இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்துருக்கோம், இவரை நான் திருமணம் பண்ணாக்க நல்லா இருக்குமா என் வாழ்க்கை, இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த மாதிரி விஷயங்களும் கேட்கலாம். இது யாருமே கேட்குறது இல்லையே. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் பாதகம் ஏற்பட்டதுக்கப்புறம் அவரோட ஒன்றா சுற்றி 2 வருஷம் 3 வருஷம்லாம் சுற்றி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேட்கும்போது அது பெரிய அங்கே வந்து பெரிய உங்களை பெற்றவங்களுக்கும் அசிங்கம், எல்லாருக்குமே வேதனையை கொடுக்குற சமாச்சாரமாக இருக்குது. ஒருத்தரோட பழகுறதுக்கு முன்னாடி 1000 மடங்கு யோசிங்க. அதனால் யோசித்து எந்த முடிவையும் எடுங்கம்மா, இது ரொம்ப நல்லது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாமே சுபிட்சமாக நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவே போட்டிருக்கேன். இது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஆனால் எதாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஒருத்தர்கிட்ட கேட்டு, அதாவது குருமார்கள்ட்ட கேட்டோ அல்லது பேரண்ட்ஸோட ஒப்பீனியனோட, உங்கள் பேரண்ட்ஸுக்கு நல்லது கெட்டது எதுன்னு எல்லாமே தெரியும். அவங்கள ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுங்கள். அவங்க முடியலைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எங்கள் மாதிரி ஆளை கேளுங்க. இது ஆகும் ஆகாதுன்னு நாங்கள் சொல்லிடுவோம். இவர் உங்களை காலமெல்லாம் வச்சு காப்பாற்றுவார்னு சொல்லிடுவோம். நம சிவாய. வணக்கம். ஆதி.